ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஏரியாவில் நடந்து முடிஞ்ச ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் கோவிலோட மகா கும்பாபிஷேக திருவிழாவை தான் நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன். அண்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரேணுகா பரமேஸ்வரியை நம ஸ்வாஹா. எல்லா உபச்சாரங்களும் சிறப்பாக நடைபெறும். எல்லாரும்
ஸோ அன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா செம்ம ரஷ்ஷுங்க. ஸோ எங்கே இருக்க ஜனங்களும் வந்து நம்ம ஏரியாக்குள்ளே வந்துட்டாங்க. மகா கும்பாபிஷேகமும் நடக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஸோ ஒரு வழியாக
ஸோ எல்லா கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா ஸ்ட்ரீட்டில் வந்து அன்னதானம் போட்டாங்க. ஸோ எல்லா மக்களுக்குமே வெறும் வயிறில் இருப்பாங்க இல்லையா, ஸோ அதனால் அன்னதானம் போட்டு அவங்களோட மனசை குளிர வைக்கணுன்றதுக்காக எங்கள் ஸ்ட்ரீட்டில் எங்களோட ரிலேஷன் வந்து இந்த அன்னதானம் போட்டாங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் அன்னதானம் போட்டாங்க. ஸோ அந்த மூணு நாளுமே அன்னதானம் நடந்துகிட்டே தான் இருந்துச்சுங்க. அண்டு ரொம்பவே டேஸ்டியாக பண்ணியிருந்தாங்க. எந்த கேட்ரிங் தெரில, அருமையாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க வந்து என்னோட மாமனாரோட தம்பி தாங்க. ஸோ அவங்களோட ஃபேமிலியில் வந்து ஒன் டே வந்து அன்னதானம் போட்டாங்க. ஸோ அதுக்காக நாங்கள் எல்லாருமே மார்னிங்கே கிளம்பி போயிட்டு அவங்களுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்டு என் பையனும் வந்து லைன்லேயே நின்றுட்டு இருக்கான் பாருங்கள். ப்ளூ கலர் ஷர்ட் போட்டுட்டு என் குட்டி பையனும் நின்றுட்டு இருக்கான் சைடில். ஸோ அவர் வந்து கீழே இறங்க மாட்டார், அதனால் அவரை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பொங்கல், இட்லி, வடை எல்லாத்தையுமே வாங்கி நல்லா வயிறார சாப்பிட்டாச்சுங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த கிளிப்பிங் வந்து நான் முன்னாடியே போட வேண்டியது, ஸோ இப்போ தான் போட்டிருக்கேன். அண்டு சரியான ரஷ்ஷுங்க. ஸோ வந்து எல்லாருக்குமே வந்து அந்த கலசத்து மேலே ஊற்றுற தண்ணி வந்து அவங்க மேலே படணும். ஸோ அதுதாங்க எல்லாரோட ஆசீர்வாதமும். ஸோ அந்த கலசத்தில் வந்து நிறைய யாகங்கள் பண்ணி ஸோ புண்ணிய தீர்த்தங்கள் எல்லாமே அதுக்குள்ளே ஊற்றிருக்காங்க. ஸோ அதனால் அந்த தண்ணி யார் மேலேயாச்சும் படு எல்லார் மேலேயும் படணும், ஒரு சொட்டு பட்டால் கூட போதும்னு சொல்லிட்டு எங்கே இருக்க மக்களும் போய் கிட்ட போய் நின்றுட்டாங்க. அண்டு செம்ம ரஷ்ஷும் கூட. அண்டு இவங்க தாங்க நம்ம ரேணுகா பரமேஸ்வரி அம்மன். ஸோ இதை பற்றின நெக்ஸ்ட் வீடியோ நான் பார்ட் டூ பார்ட் டூவில் ரேணுகா பரமேஸ்வரி அம்மனோட ஃபுல் வரலாறை நான் சொல்ல போகிறேன். ஸோ அந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.